ஏற்கனவே தனி வாக்கியத்தை பார்த்துட்டோம், தொடர் வாக்கியத்தை பார்த்துட்டோம். இப்போது கலவை வாக்கியத்தை பார்ப்போம். செல்வி நல்ல மதிப்பெண் பெற்றதால் தாய் மகிழ்ச்சி அடைந்தாள். இல்லை, தாய் மகிழ்ச்சி அடைந்தாள் என்பதுதான் முதன்மை வாக்கியம். இந்த முதன்மை வாக்கியத்துக்கு செல்வி நல்ல மதிப்பெண் பெற்றதால் என்பது சார்பு வாக்கியம். இப்போ முதன்மை வாக்கியத்தை முற்றி பெறுவதற்கு ஒரு சார்பு வாக்கியம் இங்கு சேர்ந்து விடுகிறது. எனவே ஒரு முதன்மை வாக்கியத்துடன் ஒரு சார்பு வாக்கியம் இருந்தால் அது கலவை வாக்கியம். ஒரு சார்பு வாக்கியம் மட்டும்தானா? இல்லை. இப்போது அயராது உழைத்து வாழ்வில் வெற்றி பெற்றதால் கவிவளவன் பாராட்டப்பட்டான். கவிவளவன் பாராட்டப்பட்டான் என்பது முதன்மை வாக்கியம். அயராது உழைத்து என்பது ஒரு சார்பு வாக்கியம். வாழ்வில் வெற்றி பெற்றதால் என்பது இன்னொரு சார்பு வாக்கியம். எனவே இந்த கவிவளவன் பாராட்டப்பட்டான் என்ற முதன்மை வாக்கியத்திற்கு அயராது உழைத்து என்கிற ஒரு சார்பு வாக்கியமும், வாழ்வில் வெற்றி பெற்றதால் என்பது ஒரு சார்பு வாக்கியமாகவும் வருவதும் கலவாக்கியம்தான். அப்போது இவ்வாறு ஒரு முதன்மை வாக்கியத்துடன் ஒன்று அல்லது பல வகையான சார்பு வாக்கியங்கள் இணைந்து வருவதன் கலவை வாக்கியம் அப்படின்னு பேர். இப்போ கவிவளவன் பாராட்டப்பட்டான் என்பது முதன்மை வாக்கியம். அயராது உழைத்து வாழ்வில் வெற்றி பெற்றார் என்பது இரண்டு சார்பு வாக்கியம். தாய் மகிழ்ச்சி அடைந்தார் என்பது முதன்மை வாக்கியம். செல்வி நல்ல மதிப்பெண் பெற்றதால் என்பது சார்பு வாக்கியம். அப்போ ஒரு சார்பு வாக்கியம் வரலாம், பல சார்பு வாக்கியங்கள் வந்து ஒரு முதன்மை வாக்கியத்தோடு சேர்ந்து வந்தால் அதுதான் கலவை வாக்கியம். உடன்பாட்டு வாக்கியம்னா உலகமே ஒரு செய்தியை உடன்பட்டுச்சுன்னா அது உடன்பாட்டு வாக்கியம்னு பேர். இப்போ பசு புல் மேயும் அப்படிங்கிறது உலகமே ஒத்துக்கும், உலகமே உடன்படும். மேகம் இடி மின்னலை உருவாக்கும், இதுவும் உலகமே உடன்படும். இவ்வாறு உலகமே உடன்படக்கூடிய வாக்கியம் உடன்பாட்டு வாக்கியம், ஒத்துக்கொள்ளக்கூடிய வாக்கியம் உடன்பாட்டு வாக்கியம்னு பேர். எனவே கலவை வாக்கியமும் உடன்பாட்டு வாக்கியமும் உங்களுக்கு கொடுத்துட்டு இதை மாற்ற சொல்லுவாங்க, அல்லது கீழே இதை போல் கொடுத்துட்டு இது எந்த வகையான வாக்கியம் என்று கேட்பாங்க. அது நல்ல பயிற்சியோடு நீங்கள் தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், உடன்பாட்டு வாக்கியத்தை தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.